Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நான் முதல் தரம் நானே செய்ய போகிறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஆயுத பூஜை. அதை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க. நான் தான் எல்லாமே செய்ய போகிறேன். இன்றைக்கு ஆயுத பூஜை என்றபடியாக இன்றைக்கு எங்களோட அம்மா வந்து சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி தருவாங்க. நான் நான் தான் ஃபுல்லாக சாமி தள்ளது, கொ விளக்கெல்லாம் கொளுத்தி, வாகனங்களை வந்து வடிவாக சாம்பிராணி விபூதி சந்தனம் எல்லாம் போட்டு அப்படியே அவளெல்லாம் வடிவாக செய்து நான் தான் எல்லாமே செய்ய போகிறேன். அதை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இன்றைக்கி ஆயுத பூஜை என்றபடியாக இன்றைக்கி விளக்கெல்லாம் கொளுத்திட்டேன். அடுத்தது வந்து இன்றைக்கி ஆயுத பூஜை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். போய் இன்றைக்கி அம்மா அவல் செய்கிறா, அதையும் காட்டுறேன். ஓகே, இப்போ நாங்கள் தலை வாழையில் வெட்டுவோம். ரைட், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவல் எங்களோட அம்மா டப்புன்னு அவல் செய்துட்டா. இப்போ இதைத்தான் நான் படைக்க போகிறேன். ரைட், அவலை பிடிச்சி சாம்பிராணி போடுவோம். ரைட், ஓகே, இப்போ நாங்கள் சாம்பிராணி போடுவோம்.
ஹலோ பிரேமா.
ம் ம் நடங்க நிப்பாட்டுங்க.
காய் அஞ்சு பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S என்னது பிகே ஃபேமிலின்னு சொல்லுங்க. பிகே ஃபேமிலி நெஞ்சு பாருங்க. சரி, பிகே ஃபேமிலி சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம், PKR family.
உங்களுக்கா? உங்களுக்கு என்ன கேட்குறீங்க? அசிமா, உங்களோட கொப்பி புத்தகம் கொண்டு இல்லையா அசிமா? இன்றைக்கு அதெல்லாம் செய்யணும்.
என்னது
ஆயுத பூஜை ஏண்டா? என்னப்பா?
அதுக்கெல்லாம் படைக்கணுமா?
ஓ, கதைச்சி கதைச்சி போடு. ரைட், ஓகே, இப்போ நாங்கள் பாய். ஐயா, நான் இங்கே வாங்க, இப்படி வாங்க.
தூரம்.
ரைட், இறங்குங்க. இது அந்த நெக்ஸ்ட் அஸ்மிட அஸ்மிமா. ஆ
அந்த இப்படி சுற்றி நாலு சைடுக்கும் கட்டி அப்படி வாங்க. அப்புறம் சுற்றி
வரணும் அப்படி
அஜிமி அஜிமி அஜி நீ விழுந்து போயிடுவ. பிட்டா.
ஐயோ தாங்காடி நினச்சதுதானப்பா.
சொல்லுங்க. அஞ்சு வாங்க.
ஆ அஸ்வின் சொல்லுங்க.
அப்பா அங்க பாருங்க, எடுத்துட்டாங்க உங்களை ஆயுதங்களை.
ம்
இது அஸ்மித.
ம்
என்ன அஸ்மி, நல்லா படிப்பு வரணும்.
ம்
சொல்லுங்க.
ம் நல்லா படிப்பு வரணும்.
தொட்டு கும்பிடுங்க புத்தகங்கள் குப்பிகள் எல்லாம் படிப்பா. எந்த பக்கம் எந்த பக்கம்?
இங்க பாருங்க, ரித்திக்கு ஆயிரத்து பாருங்க.
ஆ சரியா, அங்கே சுற்றிக்கிற ஆயுதம். ஆ ஆ
நாளைக்கு ஏழு தொடக்கிறது துவக்கம் கொண்டு வைக்கிறேன். ஆ சரி விடுங்க. துவக்கு தான் பாரு. ஆ ரைட். அப்ப உங்களோட ஆயுதம் எங்கப்பா? மண்பட்டி ஒண்ணு வைக்கலையாப்பா?
அதில் வைங்க. இந்த இருக்க கோடாளி மம்பட்டி,
ஆ
கத்தி கோடாளி மம்பட்டி.
ம் எங்கம்மா
ஆ அப்பா எடுத்துட்டு
ஒன்று வைங்கப்பா. நான் வைக்கிறேனே, நீங்க இப்படி அங்கே பாரு, எல்லாம் செய்துட்டேன்,
படத்தடிக்க வச்சு தானே அங்கே தான் முதல் செய்கிறத வீடியோ எடுப்போம்.
எல்லாம் எடுத்துட்டேன்.
ஆ
பாஸ் மண்வெட்டி எடுத்து
நிப்பாட்டுங்க நீங்க.
முன்னுக்கு முதல்
ம் இதில் இதில் தான் வைக்கலாம்.
ஊட்டி.
இங்க
ம் பெருசாக ம்
நல்லா
சரி சரி
போட்டு
சந்தன பொட்டு ப்ளே பண்ணிட்டீங்களா?
பெரியம்மா
பாய்.
பெரியம்மா
கால் எடுத்து வச்சுக்கா.
கொப்பியில் எடுத்தாச்சு தானம்மா?
பெரியம்மா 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 இருக்கும் செய்யுங்க.
சரி சரி
அது
ம் ம்
அதுக்கு
ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. ரைட்டில் கட்டுவோம். சத்தம் போடாங்க, சத்தம் போடாங்க, வரேன் கட்டுறேன். இதுலையாப்பா கட்டுறதுமா?
அதில்
அப்பா இதுலையாப்பா கட்டுறது?
இருக்கு நீங்கள் சைடில் சரி அப்படி கட்டினா தெரியும்.
இல்லை இல்லை வாரேன் பாருங்க.
அம்மா
ஆமாம், முக்கியமானது எங்களோட அப்பாட
முக்கியமானது அப்பாட ஆயுதங்கள். கத்தி எங்கே காண இல்லை.
ஆ மம்பட்டி கோடாளி எல்லாம் வச்சிருக்கேன்.
அங்கால கோடாளி மம்பட்டி. ஆ ஆ ம்
எதையும் சுத்தி காட்டிடுங்க.
ம் உங்களுக்கு இதை சுத்தக்கூடாது.
ம் ம்
நீங்கள் படிப்பு உங்களுக்கு படியாக சுற்றி காட்டிட்டு தானே. ஆமா
ம் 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 அது
வடிவம் கட்டுங்க. நான் கூட சுத்தி காட்டுறேன்.
அவைங்க அஸ்மி
ம் அந்த கோடாளி எங்கால கிடக்கு.
உங்களோட ஐட்டத்தெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
அஸ்மி ஏன் ஆயுத பூஜை செய்கிற சொல்லுங்க. ஆ தெரியாதா?
தெரியாது, சாமிக்கு படிக்கிறது.
சாமிக்கு படிக்கிறா. ரைட், வாங்க உள்ளுக்கு நாங்கள் அவல் எடுத்து வந்து சாப்பிடுவோம். அஸ்மி அதை விடுங்க, இதை கொண்டாங்க. அதை நெருப்புல எல்லாரும் விளையாடுறதுக்கு தான் நிற்கிறீங்க. ரைட்,
அப்போ எல்லாம் செய்து முடிஞ்சுது.
ஓ எல்லாம் செய்து முடிஞ்சது. பொங்கல் பொங்கலா அவல் அவல் எடுத்து எல்லாரும் சாப்பிடுவோம்.
பவாலம் படியாக
ஓ
ஒரு தேவாரம் ஒன்று புள்ளைய படிச்சு எடுத்துறீங்க, எடுத்து விடு.
இல்லை அஸ்மிமா அஞ்சால வந்து தேவாரம் படிங்க.
இந்த நடக்கும்போது தேவார புராணம் நாங்கள் திருச்சி தம்பளை படியாக சொல்லி புள்ளைய வழியாக எடுத்துருங்க.
திருச்சி சம்பளம் திருச்சி சம்பளம் சற்றுனை வேதியம் சாதிவானான் பற்றுனை தீர்ந்தடி பிறந்தால் கை கைகால் கூப்பித்தோழி கடி மாமலம் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆற்ற பரமை கைகால் தூக்கித்தொழி திருச்சி சம்பளம் வேதநலி கலைத்தோங்க மிகு செய்ய துறை விளங்க பூதம் பரம்பணி புனி புனிதமான் மனம் தொழுத சீட வய வய புகழ் ஞான சம்பந்த வாதவரத்தை அரித்தொண்டு திரித்தொண்டு பெறவ திருச்சி சம்பளம்.
ஆ இங்கே பார்த்துக்குமா. ஆ திச்சா வா. ம் சரி. ஆ அப்போ வான்மையில்
குட். அவல் அவல் சாப்பிடும். ரித்திகையா
ஐயா இதுக்குள்ள சரியா சர்க்கரை போடல நீ?
எங்க போட்டு சொல்லுவாங்க?
சர்க்கரை கொஞ்சம் தான் போடுது. ஐயா தான் முதலாக சர்க்கரை சர்க்கரை அப்ப அப்பா சாப்பிடலாம்.
ஆ எப்படி இருக்குது? ஆ அப்ப அப்ப ஆச்சு அச்சு அக்காவுக்கு அடுத்தது.
ம் இல்லை, நான் ஜோகா கொடுக்க மாட்டேனா? பாப்போம் பாப்போம் பாப்போம். ஆ புள்ள எப்படி?
ஆ நீங்க அச்சு சாப்பிடுங்க. அச்சா பிள்ளை.
ம்
அது சக்கரை இன்னும் கொஞ்சம் கூட போட்டு.
ஆனால் சர்க்கரை அவள் நல்லாவே இல்லை, சர்க்கரை காணாது.
ம்
ம்
ரைட். சஜி கேட்டவள் என்ன படைச்சிங்கன்னே நான் ஒன்றும் இல்லைன்னு கொண்டு போவேன் அதை.
சக்கரை கிடாக்கு சாரியம்மா அப்புறம் போட்டு பிரிஞ்சு விடு.
ம்
இந்த பிள்ளை கொடுங்க.
Right, okay. திருப்பி சர்க்கரை காண நாங்கள் சர்க்கரை போடுறோம். என்ன ரித்திக்? ஆ இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்ன ஐயா?
இதுக்கு சக்கரை
இருக்கு, சக்கரம் இருக்கு.
அம்மா
ஓ
காணும் காணும் அவள்ண்டா ஐயா. சரிங்க, எப்படி இருக்கணும் விளங்குதா? அப்படி நசிச்சு தான் அவள் கிண்டணும் ஐயா. வாங்க எப்படி இருக்கண்டு அவள் இப்படி கசியணும் ஐயா. அவளை போயிட்டு என்ன செய்யணும்? வாவ்,
அவள் சேர்ந்தாதான் டேஸ்ட் ஆகும். சர்க்கரை சேர்ந்தா.
சக்கரை கேட்டு
ம் ம்
இப்போ எப்படி இருக்கு ரஷ்மி?
நல்லா இருக்கு.
ம்
நாங்கள் இதை உங்களோட அம்மாவுக்கு கொண்டு போவோம் என்ன?
இதுதான் இப்போ இதுதான் கோயிலில் செய்வாங்க அவள். அக்கா அக்கா கால் கிலோ வாங்கிட்டு நூறு ரூபாய் போட்டுட்டு மிச்சம் படுத்தி மிச்சம் படுத்தி என்ன செய்யுங்களா எனக்கு சொன்னால் தெரியல.
வீடியோ நடு சாரி மிச்சம் முடிச்சு மிச்சம் முடிச்சு அங்கே சேர்த்து வச்சுக்கிறோம்.
ரைட், ஓகே. இப்போ நான் இது இப்போ நாங்கள் என்ன சாப்பிட்டுட்டு சஜிக்கு இப்போ கடையை கொண்டு போவோம். சஜி என்ன செய்திருக்கோம் அனுபவம் கடையில்
மிச்சம் இருந்தால் கொண்டு போவோம்.
வாழைப்பழங்கள் அது வேண்டி இதாண்ட சொன்னால் சரியாக வரும்.
வாழைப்பழம்
அதில் படைச்சி விட்டுட்டு அவளும் கொஞ்சம்
ஆ
ஓகே காணுமா.
ஓ பார்த்தீங்களா? அவர் கொடுக்கலையா? அவ ஏ
பெரிய வந்துட்டு
சாப்பிட்டு பாரு அவளை.
எப்படி இருக்கு அவள்?
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நீ என்ன படிச்ச? நீ நீ என்ன படிச்ச? வாழைப்பழம். வாழைப்பழம் எடுங்க, சாப்பிடு. பட்டை அடிச்சு முடிஞ்சு இங்கே பட்டை பாப்பம். சா அஸ் ரித்தி காட்டுங்க பாப்பம்.
வாங்க,
ஆ
இங்கே கஷ்டப்பட்டு தருவேன்.
என்ன என்ன மாதிரி கற்பூரம்.
நான் கட்டிட்டேன். நீங்க
வாழைப்பழத்தை எடுக்கலையா சியானா?
எங்களுக்கு எச்சு ஒரு டக்குன்னு எடுத்து தரணும்.
என்ன வாழைப்பழத்துக்கு எச்சி விடுதாச்சி. ரங்குங்க வாழைப்பழத்தை எடுக்கும்.
சும்மா.
ஆ ஆ.
Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆயுத பூஜையை வந்து சிம்பிளாக முடிச்சினாங்க. எனக்கு உண்மையிலேயே தெரியாது அந்த படைக்கிறதுக்கு, படைக்கணும்னு சொல்லி பொங்கல் அவள் அதெல்லாம் படைக்கணும்னு சொல்லி தெரியாது, மறந்தும் போனேன். நான் ஸ்கூல் படிக்கிற டைம் அதெல்லாம் எது என்னதோ அதுக்கு பிறகு தெரியலை. பிறகு அம்மா எங்கடாம உடனே அவளெல்லாம் செய்து தந்து வடியாக படைச்சி வடியாக வாகனத்துக்கு எங்களோட அப்பா நான் இதை மம்பட்டி இது மம்பட்டி கோடாலி அப்படியே அஸ்மியில புத்தகங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ரித்தி குட்டின்னா அந்த விளையாட்டு சாமான் துவக்கு ஃபுல்லாக துவக்கு தான் கொண்டு வந்து அதில் வச்சு வடிவாக சிறப்பாக செய்து முடிஞ்சு அப்படியே அந்த அவளை நாங்கள் என்ன செய்தோம், எங்களை தங்கச்சி கடையை வந்து கடைக்கு வந்து தங்கச்சி அக்காவுக்கும் கொடுத்து வடிவாக சாப்பிட்டுட்டு அந்த வடிவாக இந்த ஆயுத பூஜையை வந்து வடிவாக முடிச்சுனாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் PKR family. பாய்.